கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த அக்டோபர் மாத ராசி பலன் பார்க்கும் பொழுது உண்மையாவே நல்லதா இருக்க போகுது. ஏனென்றால் உங்க ராசியாதிபதி சந்திரன் மகர ராசியிலிருந்து கடகராசியை பார்வையிடுகிறார். ஏழாம் ராசியாதிபதி ராசியை பார்க்கறது நல்லது தானே, லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கறது நல்லது. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ இந்த அக்டோபர் மாதம், இந்த அக்டோபர் ஆரம்பிக்கும் போது அந்த ராசிநாதன சந்திரன் உங்க ராசியை பார்க்குறாரு. முதல்ல ஆரம்பத்துல தான் பா பற்றி பேசணும், பண்ணணும். அப்போ கண்டிப்பாக நல்லதாக இருக்கும். உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துடும். பெரும்பாலும் கணவன் மனைவி உறவு இது நாள் வரைக்கும் ரொம்ப பிரச்சனையாக இருந்திருக்கும். இப்போ பாருங்க, மனைவி வந்து பேசுவாங்க, கணவன் மனைவிட்ட போய் பேசுவார், எல்லாமே சரியாயிடும். அவங்க தேவை நீங்கள் பூர்த்தி பண்ணுவீங்க, உங்க தேவை அவங்க பூர்த்தி பண்ணுவாங்க, எல்லாமே நடக்கும். அதே மாதிரி பங்குதாரர்கள், கூட்டாளிகள் எல்லாமே உங்களோட ஒத்து போவாங்க, ஒத்து வருவாங்க, எல்லாமே நடக்கும். அடுத்ததாக குருவும் உங்க ராசியில வந்து ஜென்ம குரு அமர்ந்தாலுமே உங்களோட உச்ச வீடு அது. கடகராசிக்கு ஒரு உச்ச பவர், நன்மை தான் கொடுப்பார். நாலு இடம் போவீங்க, சுத்தி பார்ப்பீங்க, பயங்கர பிஸியா இருப்பீங்க. கடகராசிக்காரர்கள் பிஸியாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் சொல்லப்படுது. பிடிக்க முடியாது உங்களை, எப்போத்தாலும் பிஸி தான், பேசவும் முடியாது, உங்களை பார்க்கவும் முடியாது, அப்படிதான் இருப்பீங்க. அவரவர்கள் அவர்கள் துறையில நல்லா சிறந்து விடுங்க. தன்னம்பிக்கை வந்துடும், துணிச்சல் வந்துடும், தைரியம் வந்துடும், எதிர்நீச்சல் போடுவீங்க, ஜெயிப்பீங்க, வெற்றி பெறுவீங்க. கேட்ட நேரத்தில் பணம் இது வரைக்கும் வராமல் இருந்திருக்கும், இப்போ வந்து சேரும், எல்லாமே வந்துடும். அது மூலியமா எல்லா சாதனையும் பண்ணிட்டுவீங்க. அம்பாள் வழிபாடு ரொம்ப உகந்தது உங்களுக்கு. அது நவராத்திரி வேற இப்போ நடந்துட்டு இருக்கு. அக்டோபர்ல தான் முடியுது. அக்டோபர் ரெண்டாம் தேதினா நவராத்திரி. அப்போ அம்மன் வழிபாடு ரொம்ப விசேஷமானது. எல்லா அம்மனையுமே வழிபடலாம். பிரசித்தி பெற்ற அம்மனுடைய ஸ்தலங்கள் போயிட்டு வரலாம், விளக்கேற்றலாம், அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேக ஆராதனை பண்ணலாம், இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். பெரும்பாலும் சர்க்கரை பொங்கல் தான் அம்பாளுக்கு பிடித்தது. அந்த நைவேத்தியம் பண்ணி ஏழை ஏழைகளுக்கு கொடுக்கலாம். கோயில் வரவங்க கொஞ்சமாக கொடுங்க. நிறைய பேர் தப்பு பண்ணிடுறீங்க. இல்லாதப்பட்டவங்களுக்கு நிறைய கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி வந்து பக்கத்தில் இருக்கிற அனாதை, இப்போதான் நிறைய இருக்கு, அனாதை ஆசிரமங்கள், முதியோர் காப்பகங்கள் எல்லாமே இருக்கு. நீங்க ஒன்று ஒரு அன்னதானம் பண்ண போறீங்கன்னா முன்னாடியே பக்கத்தில் இருக்கிற அந்த காப்பகம் அந்த அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் வாங்கி வச்சுங்க. ஃபோன் பண்ணால் அவங்களே வந்து எடுத்துன்னு போயிடுவாங்க. இல்லைன்னா நீங்களும் கொண்டு போய் கொடுக்கலாம். எது வேணாலும் செய்யலாம், ரெண்டுமே ஒன்று தான். அது மாதிரி பண்ணுங்க. கொஞ்சம் பேர் கோயிலுக்கு வரவங்க கொஞ்சம் கொடுத்துருங்க, மீதி நிறைய அவங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கும் கிடைக்கட்டுமே, சந்தோஷமா இருக்கட்டுமே, அவ்வளோதான் விஷயம். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை கொடுங்க, அவ்வளோதான். இது மாதிரி செய்யலாம். அது கடகராசிக்காரர்கள் இது மாதிரி செஞ்சால் ரொம்ப தான தர்மம் நிறைய பண்ணணும். கடகராசிக்காரர்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், எதை பற்றி கவலையே பட வேணாம். உங்களுக்கு ஏமாற்றப்படுவீர்கள், நம்பிக்கை துரோகம் நடக்கும், ஆசை காட்டி மோசம் பண்ணுவாங்க, பாசை வச்சு வேஷம் போடுவாங்க, எல்லாமே நடக்கும் உங்க வாழ்க்கையில. அதெல்லாம் நடந்துட்டு போட்டோம், அது நடந்தான் ஆகும். அதுக்கு தான் பிரியாசித்தமாக நீங்கள் இந்த அன்னதானம் பண்றதும் நிறைய பேருக்கு உதவி ஒத்தாசை பண்றதும் தான் அது நன்மை செய்யும். உங்களை அதுலேருந்து காப்பாற்றி கொண்டு வந்துகிட்டே இருக்கும். கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக எல்லாவற்றிலுமே தப்பித்து விடுவார்கள். அது உண்மையான விஷயம். நண்டு எப்படி வலையில போய் டக்குன்னு பூந்துங்க பாருங்க, அதுதான் கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருந்தாலும் முடிவு சுகமா இருக்கும். எப்ப எந்த விஷயம் மாட்டினாலும் வெறும் வெளியில் வந்துருவாங்க. இது உண்மையான விஷயம். இந்த பதிவில் நான் சொல்றேன். கடகராசிக்காரன் பயப்பட வேண்டாம். அதனால இந்த அக்டோபர் மாத பலன் பார்க்கும்போது நல்லதா இருக்கு. நான் சொன்ன இந்த தான தர்மங்கள், இறை வழிபாடுகள் எல்லாமே பண்ணிட்டு வாங்க. திருநங்கைகள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கணவன் இருந்தவர்களுக்கு நீங்க அதிகமா செய்யணும். அவங்களுக்கு பண்ண பண்ணதான் உங்களுக்கு ரொம்ப விசேஷமா நற்பலன்கள் கூடி வரும் அப்படின்னு சொல்லி இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுக்கும். புதிய அத்தியாயம் தொடங்குவீர்கள், புதிய ஒப்பந்தம் பேசுவீர்கள், கையெழுத்து போடுவீங்க, புதிய ஆற்றல் பெருகும், எல்லாமே நடக்கும் சொல்லி நீங்கள் எல்லா நலனும் பெற்று வாழ்வீங்க சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.